ஆனா அது நான் பண்ணா நல்லா இருக்காது, ஒரு பாம்பு பண்ணா நல்லா இருக்கும் இல்லையா?
பாம்பா?
ஆமா.
வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
டேய், இது என்ன தெரியுதா? This is magic handkerchief from Australia.
Sir பேரு?
My name is I thousand. நான் குடிக்கிற பீரு ஃபைவ் தௌசண்ட். நான் வந்த காரு மாருதி தௌசண்ட்.
வேற யாராவது இந்த மாதிரி ஆ.
பண்ணலாம்.
இரியா யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
இன்னைக்கு நாம பேச போற அல்லது பார்க்க போற விஷயம் அப்படிங்கிறது
என்னடா விஷயம் தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்?
நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். இதுக்கு ஒரு பெரிய ட்ரெடிஷன், ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
எஸ்டிடி என்ன வரலாறு தானே?
மேஜிக் அப்படிங்கிற ஒரு கலை, இதனுடைய இதற்கு முந்தைய வடிவம் அப்படின்னா இல்யூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லலாம்.
இங்கிலாந்து குவீன் எலிசபெத் இருக்காங்களே, அவங்க not only England queen but
magic as an art, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபார்மா எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்காக தான் இந்த ஷோ.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் மேஜிக்?
ரொம்ப பிடிக்கும்.
அதான் பிடிக்குமே. எவ்வளவு பிடிக்கும்? ஏன் பிடிக்கும் மேஜிக்?
அட ஏயா உயிரை வாங்குற, எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும். மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி. இருங்கடா, நானும் காது வரைக்கும் மீசி வச்சுக்கிறேன்.
நடக்காத விஷயம் நடக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
நடக்காத விஷயம் நடக்குதா?
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை
அது டக்குன்னு மறைஞ்சு போயிடும், ஆனா மறுபடியும் கொண்டு வந்துருவாங்க.
ஓ, மறுபடியும் கொண்டு வந்துருவாங்களா?
Is it?
Is it? இப்ப பாத்துருவோமா?
என்னோட signature magic more than anything mentalism.
என்ன உங்க கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
அங்க லெஃப்ட்ல இருந்து கவுண்ட் பண்ணி டுவெண்ட்டி செவன்த் பர்சன் இங்க நான் கூப்பிடலாமா? ஏதாவது ஒன்னு இருபத்தேழு இருக்கணும். ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
புரியல, என்ன இருபத்தேழுல தெரியல.
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இருபத்தேழு நட்சத்திரம். இருபத்தேழாவது நட்சத்திரம் இந்த பொண்ணுன்னு நான் நினைக்கிறேன்.
உனக்கு ரொம்ப நாளா இருக்க ஒரு பிரச்சனை தீர போகுதுப்பா.
ரேவதி அவங்க பேரு. நட்சத்திரம் பேரு இருக்கு.
இருபத்தேழாவது நட்சத்திரம் ரேவதி.
ஓ, அப்படியா?
இந்த கிரிகாலன் தன்னோட உடம்புல ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கான். எங்க இறக்க வர்றீங்க?
இது என்ன மைண்ட் ரீடிங் அது?
I want to do something special.
Ah.
So I did this.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண கூடாது.
வேற யாராவது இந்த மாதிரி ஆ.
பண்ணலாம்.
இரியா யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
நட்சத்திர பேரோட இன்னொரு பொண்ணு இங்க இருக்கு, சுவாதி.
சுவாதி நட்சத்திரம்.
யாரா இருக்கீங்களா? இருந்தா தைரியமா சொல்லுங்க. சொல்லுங்க sir.
Shweta.
Shweta.
Something similar.
Okay.
Anyway.
ஏ அப்ப ஐயா உண்மையில ரொம்ப பவர்ஃபுல் தான் போலயா. அவர் பவரே அந்த குச்சி தான் நினைக்கிறேன்.
ரைட், இதுல இருக்கக்கூடிய முதல் வார்த்தையை நீங்க பாத்துக்கலாம். சிக்ஸ் லெட்டர் வேர்டு, ரைட்டா சார்? கரெக்டா?
ஆமா,
கரெக்டா சொன்னீங்க.
அந்த ரெண்டாவது எழுத்தும் அஞ்சாவது எழுத்தும் சேமா வரும்.
ஆமா,
கரெக்ட். வந்து ஒரு ப்ரிப்போசிஷன் தான் சொல்லுவோம், மெயின் வேர்ட் கிடையாது.
Main word கிடையாது.
வித்தின்.
ஆமாங்க.
இப்போ ஓபன் பண்ணுங்க.
ஐயோ சார், வித்தின் இருக்கு சார்.
ஆஹா, அடாடா அடாடா, பூரா கரெக்டா சொல்றீங்களே. எப்படியா?
எனக்கு அந்த புக்கு கொடுங்க.
ஏன் எல்லா வார்த்தையும் வித்தின் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாங்க யோசிச்சேன் நானு.
அடடடடடடா, இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
நான் இப்போ ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ண போறேன். ஆனா அது நான் பண்ணா நல்லா இருக்காது, ஒரு பாம்பு பண்ணா நல்லா இருக்கும் இல்லையா?
பாம்பா?
ஆமா.
வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
எல்லா பேரும் காலை மேல தூக்கிட்டாங்க.
பாருங்க, இல்ல இருக்கு, பயப்படாதீங்க, வரும் உயிருள்ள ஒரு பாம்பு.
என்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவாடா. அங்க பாரு, டிரைவர் வேற பொழந்த மாதிரி உட்கார்ந்திருக்கான்டா.
நான் இப்படி பண்ணும்போது, சஃபில் பண்ணும்போது நீங்க ஏதாவது ஒரு உங்களோட விரலை வந்து இதுல வைக்கலாம். எந்த எந்த கார்ட்ஸ்.
ஓகேயா? நீ ஏன்டா குறுக்க குறுக்க வர?
ஈசப்புத்துல இருந்து ஈச கிளம்புன மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு ஒரு ஓட்டிக்கிட்டு. ஏன் உனக்கு வாய் பேச வராதா?
இப்ப ஸ்னேக் வெளியே கொண்டாந்துடலாமா?
ஹலோ
ஐயா, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல ஆடுவான், இவன் கூட கூட தூங்குவான். சரி, இப்ப நான் மேட்டுக்கு வரேன், வாங்க.
என்னது இது? ஐயோ, பேப்பர் பண்டது.
போத்தா ஜே ஜே ஜே.
இல்ல ஏன் திமுங்களா? எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன், என்னடா பண்ண முடியும்?
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
எலும்பு கூட விட்டு போயிட்டாரு. யாருக்குடா வேணும் இந்த எலும்பு கூட?
என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
It's a nut and a bolt, right? Watch.
Important thing, money. யார்கிட்ட ஒரு hundred dollar, sorry hundred rupees, five hundred, thousand.
உள்ள போட்டா பூரா பணம் குட்டி போடும், குட்டி பூரா வட்டி போடும். அந்த வட்டியை பூரா மொத்தமா ஒரு சட்டியில அள்ளி தருவேன். நம்பிக்கை இருந்தா அள்ளி கொடுங்க, நம்மளெல்லாம் எண்ணி கொடுங்க.
அந்த சீரியல் நம்பர் படிங்க.
Zero eight nine seven.
என்ன நம்பர்? ஆசம். இல்ல இல்ல, இன்னும் மேஜிக்கே பண்ணல, அப்புறம் கை தட்டலாம்.
ஐயோ, யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ, யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு.
டேய், இது என்ன தெரியுதா? This is magic handkerchief from Australia.
Sir பேரு? My name is five thousand. நான் குடிக்கிற பீரு ஃபைவ் தௌசண்ட். நான் வந்த car Maruti thousand.
I like to give you gift like something like a watch.
திருட்டு பயவுள். நூறு அளவு பசங்களால அடிச்சுட்டு போயிடுறாங்க ஐயா.
எப்படா திருடினாரு?
என்ன பண்றதா, என் வேலையா போயிடுச்சு. Okay, but I love stealing.
டேய், ஏன்டா இப்படி திருடி பொழிக்கிறிய? உனக்கு வெட்கமா இல்ல?
சொல்லி கொடுத்துட்டு போங்க.
கண்டிப்பா சீக்ரெட் வச்சுக்குவீங்களா சார்?
கட்டாயம் வச்சு.
சோ நானும் வச்சுக்கிறேன் சீக்ரெட்.
சொல்றா கோச்சினியா?
ஆமாடா, என்ன போதுக்கு கோச்சு கோச்சு.
உங்க எல்லாத்தையும் ஒரு பியூட்டிஃபுல்லான லாங்குவேஜ் இருக்கு. இட்ஸ் ஃப்ரெண்ட்லியான ஒரு tone. Very nice.
Thank you sir.
Thank you. Excellent.
சூப்பரா பாடுறீங்கண்ணே.
இந்த மாடசாமி பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமையப்பா.
அதை பார்த்தா மெஜிஷியன்ஸே வியப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு யூஎஸ்பி உங்கள்ட்ட இருக்கும்ல. What is that? Okay.
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இந்த பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, அதுக்கப்புறம் என்கிட்ட பவர் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஹோலி
ஹோலியா? அது மார்வாடி பண்டிகை இல்ல?
எல்லாம் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து எதுவுமே இவர் கண்டுபிடிச்சி இல்லை இதுதான் ட்ரிக் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு.
உன்னை ஒரிஜினல் திருடன் நான் சொன்னேன். நீ ஊர்ல எவ்வளவு திருட்டு வேலை பாக்குறேன்னு எனக்கு தெரியாது நினைச்சுக்கிறியா?
எனி சான்ஸ் உங்களோட ஏடிஎம் பின் நம்பர் எனக்கு தெரியறதுக்கு? அஃப்கோர்ஸ் என்ன அக்கௌண்ட்னு எனக்கு தெரியாது.
இதுதான் அடிப்படையில கை வைக்கிற வேலையா இருக்கு.
அத்தா வாரி அத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் எங்க சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.